ஓம் நமசிவாய. கதை என்றாலே எல்லாருக்கும் பிடிக்கும். கதையை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுலயும் நம்ப முடியாத கற்பனைகளை கொண்ட விந்தை கதைகள்னா அனைவருக்கும் பிடிக்கும். கதையில சிறந்த கருத்தும் சொன்னா அது சர்க்கரை பந்தல்ல தேன்மழை பொழிந்தது போல மேலும் சுவையா இருக்கும். அது மாதிரி ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். இந்த கதையோட முடிவு நம்ம கையில தாங்க இருக்கு. அந்த முடிவு எப்படி இருக்கும்னு நம்ம நினைக்கிறத வைத்து நம்ம யாருன்றத நம்மளே தெரிந்து கொள்ளலாம். வாங்க, அப்படியாப்பட்ட அற்புதமான ஒரு கதையை கேட்கலாம். என்னைக்கும் போல தியேட்டர் வாசல்ல உட்கார்ந்திருந்தாரு காலணி தைக்கக்கூடிய மாரி. காலையிலே தொடங்கிய மழை இடைவிடாது தனது அரூப விரல்களால நகரமெங்கும் எதையோ தேடுவது போல படர்ந்து கொண்டிருந்தது. யாராவது காலணி தைக்க வரக்கூடுமோ என பசியுடன் காத்திருந்தார் மாரி. ஒரு டீ குடித்தால் கூட பசி அடங்கிவிடும், ஆனா அதுக்கும் ஒரு ரூபாய் வேண்டி இருக்கிறதே என்ற யோசனை தோன்றியது. வலுத்து பெய்ய துவங்கியது மழை. காற்று மழையோடு சேர்ந்து கொண்டது. அந்த நீண்ட தெருவுல யாருமே இல்ல. அவரும் ஒரு மரமும் எட்டு பழைய செருப்புகளை தவிர. சினிமா தியேட்டர்ல குறுகிய வலப்புற சந்துல இருந்து குடையில்லாம நனைந்தபடி வெளிப்பட்ட சிறுமி ஒருத்தி ஒரு மீனை போல சுழன்று அவரோட அருகில வந்து தனது இடக்கையில வைத்திருந்த காலணி ஒன்ற, அதாவது செருப்பு ஒன்ற குனிந்து தரையில போட்டு தைத்து வைக்கும்படி சொல்லிவிட்டு அவர் நிமிர்ந்து அவளை பார்க்கும் முன்பு தெருவில் ஓடி அடுத்த வளைவின் சுவர்களை கடந்து சென்றாள். அந்த காலணி இளம் சிவப்பு நிறத்துல இருந்தது. வழக்கமான சிறுமிகளின் காலணி போல அல்லாது வெல்வெட் தைத்து பூவேலை கொண்ட காலணியாக இருந்தது. அந்த காலணியில சிறுமியின் பாத வாசனை படிந்திருந்தது. அது ஏதோ ஒரு பெயரிடப்படாத நறுமணம். கிழிசல தைத்து வைத்து கொண்டு காத்திருந்தார் மாரி. இப்போதே குடிக்கப் போகும் டீயின் ருசி நாக்கில துளிர் விட்டது. காற்றும் மழையும் தீவிரமாகி சுழன்றன. பின் மதியம் அது ஓய்ந்து ஒளித்திவளைகள் ஆங்காங்கே தெரிய துவங்கின. அந்த சிறுமிக்காக காத்திருந்தார் மாரி. நிச்சயம் ரெண்டு ரூபாய் கிடைக்கும், நிச்சயம் இரண்டு ரூபாய் கிடைக்கும். மாலை வரை அந்த சிறுமி வரவே இல்லை. ஆனால் மீண்டும் மழை வந்து விட்டது. பின்பு இரவு இரண்டாம் ஆட்டம் சினிமா வரை மரத்தடியில் காத்து கொண்டிருந்தார் மாரி. அவள் வரவில்லை. மழைக்கு பயந்து வீட்டிலேயே இருக்கக்கூடும் என நினைத்து கொண்டு காலணியை தன்னுடன் எடுத்துக்கொண்டு வீடு போய் சேர்ந்தார். அடுத்த நாள் காலை மழை இல்லை, நல்ல வெயில். இளம் சிவப்பான அந்த காலணியை எடுத்து மீண்டும் ஒரு முறை நன்றாக துடைத்து தனது நீல நிற விரிப்பில் வைத்துவிட்டு மற்ற வேலைகளில் ஈடுபட துவங்கினார் மாரி. அன்றும் அந்த சிறுமி வரவே இல்லை. மறந்து விட்டாளா, இல்ல யாரிடம் கொடுத்தோம் என தெரியாமல் அலைகிறாளா தெரியவில்லையே என்றபடி இரவில் அதை வீட்டிற்கு எடுத்து போனார் மாரி. மறுநாள், மூன்றாம் நாள் என நாட்கள் கடந்த போதும் அவள் வரவே இல்லை. ஆனால் அவர் அந்த காலணியை தினமும் கொண்டு வந்து காத்து கிடந்தார். ஓர் இரவுல மாரியின் மனைவி அந்த காலணியை கண்டாள். அதன் வசீகரம் தொற்றிக்கொள்ள கையில் எடுத்து பார்த்தாள். சிறுமியின் காலணி போல இருந்தது. அதை போட்டு பார்க்க ஆசையாக இருந்தது. தனது வலது காலில் அந்த காலணியை நுழைத்து பார்த்தாள். அது அவளுக்கு சரியாக இருந்தது. சிறுமியின் காலணி அவளுக்கு பொருந்துகிறதே என்றவள் மற்றொரு காலணியை தேடி பையை கொட்டினாள். சப்தம் கேட்டு மாரி கோபமாக உள்ளே வந்தபோது மனைவியின் வலக்காலில் இருந்த சிறப்பு அந்த சிவப்பு காலணியை கண்டார். ஆத்திரத்துடன் திட்டி அவள் சொல்வதை கேட்காமல் கழற்றச் சொல்லி கிழிந்து விட்டதா என பார்க்க கையில் எடுத்து உயர்த்தினார். கிழியவில்லை. சிறுமியின் காலணி இவளுக்கு தைத்தது போல சரியாக இருக்கிறதே என்று வியப்புடன் அது ஒற்றை காலணி என பிடுங்கி பையில் போட்டு கட்ட முயன்றார். அவள் முணுமுணுத்தபடி பின்வாசலுக்கு போய்விட்டாள். காலணி அவருக்குள்ளும் ஆசையை தூண்டியது. போட்டு பார்க்கலாம் என தன வல் தன்னோட வலக்கால சிறிய காலணியில நுழைத்த போது அது தனக்கும் சரியாக பொருந்துவதற்கான விசித்திரமா இருந்தது. ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இரண்டு வேறுபட்ட அளவுள்ள கால்களுக்கு எப்படி ஒரே காலணி பொருந்துகிறது? அவரால யோசிக்கவே முடியவில்லை. எப்படியோ உரியவரிடம் அதை ஒப்படைத்து விட வேண்டியதுதான் தனது வேலை என்றபடி பையில் போட்டுக்கொண்டார் மாரி. மறுநாள் பகல்ல உடன் தொழில் செய்யும் நபரிடம் இந்த காலணியின் விசித்திரம் பற்றி சொல்ல அவர் தன் வலக்காலை பொருத்தி பார்த்தார். அவருக்கும் சரியாக இருந்தது. இந்த செய்தி நகரில் பரவியது. அந்த காலணிய போட்டு பார்க்க ஆசை கொண்ட பலரும் தினமும் வந்து அணிந்து தமக்கும் சரியாக உள்ளதை கண்டு அதிசயித்து போனாங்க. அந்த காலணி ஒரு வயது குழந்தை முதல வயசான பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பொருந்துவதாக இருந்தது. அத கால்ல அணிந்தவுடன் மேக துணுக்குகள் காலடியில பரவுவது போலவும் பனியின் மிருது படர்வது போலவும் இருப்பதாக பலர் கூறினர். அவர் வராது போன காலணிக்கு உரிய சிறுமியை நினைத்து கொண்டார். கோடைக்காலம் பிறந்திருந்தது. எண்ணற்ற சிறுமிகளும் பெண்களும் ஆண்களும் அந்த விந்தை காலணியை அணிந்து பார்த்து போயினர். அதை அணிந்து பார்க்க அவர்களே பணம் தரவும் தொடங்கினர். தினசரியாக பணம் பெருகிக் கொண்டே போனது. வருடங்கள் புரண்டன. அவர் பசு இரண்டு வாங்கினார். வீடு கட்டி கொண்டார். வாழ்வின் நிலை உயர்ந்து கொண்டே போனது. இப்போதும் அந்த சிறுமி வரக்கூடும் என்று பலர் முகத்தின் ஊடேயும் அவளை தேடிக்கொண்டிருந்தார் மாரி. அவர் வருவதற்கு முன்பாகவே காலையில பலர் மரத்தடியில அவருக்காக காத்து நிற்பார்கள். அணிந்து பார்ப்பார்கள். முகத்தில் சந்தோஷம் பீறிடும். கலைந்து போவார்கள். இப்படியாக மாரியின் முப்பது வருடம் கடந்தது. அந்த வருடம் மழைக்காலம் உரத்து பெய்தது. ஓர் இரவுல காலணியோடு வீடு திரும்பும் போது அதை திருட முனைந்த இருவர் தடியால் தாக்க பலமிழந்து கத்தி வீழ்ந்தார். யாரோ அவரை காப்பாற்றினார்கள். காலணி திருடு போகவில்லை. ஆனால் தலையில் பட்ட அடி அவரை பலவீனம் அடையச் செய்தது. வீட்டை விட்டு வெளியேறி நடக்க முடியாதவராகி போனார். அந்த சிறுமிக்காக அவர் மனம் காத்து கொண்டே இருந்தது. தனது மரணத்தின் முன்பு ஒரு தரம் அவளை சந்திக்க முடியாதோ என்ற ஏக்கம் பற்றி கொண்டது. தான் அவளால் உயர்வு அடைந்ததற்கான கடனை சுமந்தபடியே நாம் இறக்க வேண்டுமோ என்பதுதான் அவருடைய வேதனையாக இருந்தது. பார்வையாளர்கள் அவர் வீடு தேடி வந்து அணிந்து பார்த்து போயினர். ஒரு மழை இரவில் பார்வையாளர் யாவரும் வந்து போய் முடிந்த பின்பு கதவை மூடி மாரி உள்ளே திரும்பும் போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்தபடி காலையில் வாருங்கள் என சொன்னார். மத்திய வயதில் ஒரு பெண் நனைந்தபடி நின்றிருந்தாள். அவள் தணிவான குரலில் சொன்னாள், வெகு தாமதமாகி விட்டது. எனது காலணியை தைத்து விட்டீர்களா இல்லையா? அவளை அடையாளம் கண்டுவிட்டார் மாரி. அதே சிறுமி. அந்த பெண் தன் கையில் இருந்த கூடையிலிருந்து சிவப்பு நிற இடக்கால் காலணியை எடுத்து அவர் முன்னே காட்டி சொன்னாள், இதன் வலது காலணி தைத்து கொடுத்தது நினைவிருக்கிறதா? தலையாட்டியபடி தன்னிடம் இருந்த காலணியை எடுத்து வந்து துடைத்து அவளிடம் காட்டினார். அவள் கைகளில் தந்தபடி அந்த விந்தையை எடுத்து சொன்னார். இந்த காலணி உலகின் எல்லா பாதங்களுக்கும் பொருந்துகிறது. அவள் ஆச்சரியமின்றி தலையாட்டினாள். தன்னிடம் இருந்த நாணயம் எதையோ அவரிடம் கூலியாக கொடுத்துவிட்டு கூடையில் அந்த காலணியை போட்டாள். இந்த சொத்து வாழ்வு யாவும் அவள் தந்ததுதான். அவள் யார் என அறிய ஆவலாகி கேட்டார். பதிலற்று சிரித்தபடி மீண்டும் மழையில் வெளியேறி சென்று விட்டாள். தெருவின் விளக்கு கம்பம் அருகே வந்து நின்ற அவள் கூடையில் இருந்த இரண்டு காலணிகளையும் எடுத்து தரையிலிட்டு காலில் அணிய முயன்றாள். அவள் கொண்டு வந்த இடது காலணி சரியாக பொருந்தியது. தைத்து வாங்கின வலது பாத காலணியை அணிந்த போது அது பொருந்தவில்லை, சிறியதாக இருந்தது. இதனோட முடிவை நம்மளே யோசிக்கலாம். அவங்க அவங்களோட கதைகள்ல அவங்க அவங்கள தான் எழுத்தாளர். அப்படி இந்த கதைக்கு நீங்க எழுத்தாளரா மாறி உங்களோட சிந்தனைய இதுல கலந்து இதற்கு என்ன முடிவு நீங்க எழுதலாம் அப்படின்றத வச்சு நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நமக்கு தெரிய வைக்கக்கூடிய கதை தான் இது. தனக்கு பெரும் வருமானத்தை தந்த காலனிய திரும்ப ஒப்படைக்க வேண்டுமென மாறி நினைத்தது ஏன்? மீண்டு வந்த பெண்ணுக்கு காலனி பொருந்தாதது ஏன்? மாரிக்கு கிடைத்த மாதிரி நமக்கும் இந்த மாதிரி ஒரு காலனி கிடைத்தால் நம்ம என்ன செய்வோம்? இதையெல்லாம் சிந்தித்து நீங்க இதற்கு முடிவை தந்து இந்த கழை கதையை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தலாம். ஓம் நம சிவாய. நன்றி.